ஒரு நாள் பொழுது நபித்தோழர்களான சஹாபாக்கள் ஒரு ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார்கள். கலந்து கொண்ட சஹாபாக்கள் அந்த ஜனாசாவை பற்றி ஒருவருக்கொருவர் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே இன்னமொரு ஜனாசாவிலே நபித்தோழர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த ஜனாசாவை பற்றி மக்கள் எல்லாம் இகழ்ந்து கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை செவிமடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், அவருக்கு கடமையாகிவிட்டது என்று சொன்னார்கள். இரண்டு ஜனாசாக்களின் போது இரண்டு விதமாக தன் தோழர்கள் கதைத்துக் கொண்டிருந்த போது வஜபத் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்களே, இதனுடைய தெளிவை பெற்றுக் கொள்வதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, நபியே நாயகமே, எதற்காக வஜபத் வாஜிபாகிவிட்டது, அதிலே இருக்கின்ற விளக்கம் கருத்து என்ன என்று கேட்டார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஜனாசாவை பற்றி மக்களெல்லாம் புகழ்ந்து பேசுகிற போது அந்த புகழுக்குரிய வார்த்தையை கேட்ட அர்ஷுடைய ரஹ்மான் அவருக்கு சுவர்க்கத்தை வாஜிபாக்கி கட்டாயமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள். ஒரு கெட்ட மனிதன் இந்த பூமியிலே வாழ்ந்தான். அவன் அல்லாஹுக்கு மாறு செய்தான். அடியார்களோடு கோபித்த நிலையிலும் அவர்களுக்கு அநியாயங்கள் செய்த நிலையில் மனிதனுடைய உள்ளத்தை புண்படுத்திய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தான். இவ்வாறான ஒரு கெட்ட பாவி மரணித்ததற்கு பிறகு அவனை பற்றி மக்கள் எல்லாம் இகழ்ந்து பேசுகிற போது அவனை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவனுக்கு நரகம் கடமையாக்கி விட்டது, வாஜிபாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் தான் மற்றவருக்கு ஒருவருக்கொருவர் சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள் என்று கூறியதாக புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் இந்த நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை பாடம் என்ன தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையில் நாம் மக்களை நாம் அனுசரித்து மக்களோடு அன்பாக, பண்பாக, பாசமாக, இரக்கமாக நாம் நடந்து கொள்ளுகிற போது நம்முடைய ஜனாசா அவர்களுக்கு கவலையை கொடுக்கும். அவர்கள் எங்களுக்காக துஆ செய்வார்கள். எம் மரணத்தின் மூலமாக அவர்கள் அதிகமான நலவுகளை எம்மின் மூலமாக அவர்கள் இழந்து விடுகின்ற போது எங்களுக்காக அவர்கள் பிரார்த்திக்கக்கூடிய மக்களாக, ஒரு சாலிஹான நல்ல மனிதனை நாம் இழந்து விட்டோமே என்று எம் குடும்பத்தார்கள் கவலைப்படுவதைப் போல எம் ஊர் மக்கள், எம் மஹல்லாவாசிகள் யாரோ நாலு பேர் எம்மை பற்றி கவலைப்படுகிற போது அல்லாஹ் இந்த நல்ல சாட்சியங்களை எங்களுக்கு சுவர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான்.
இதே நேரத்தில் நாம் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்த நிலையில் கெட்டவர்களாக பாவிகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்போமே இருந்தால் எம் குடும்பத்தார்கள் மட்டுமல்ல, எம் அயலவர்கள், எம் பிரதேசவாசிகள் எல்லாம் நம் மரணத்தை வைத்து கொண்டாட்டம் சந்தோஷமாக அதனை எடுத்துக் கொள்ளுவார்கள். இதற்கு பிறகுதான் எங்களுக்கு நிம்மதி என்று எம்முடைய மரணத்தை நினைத்து அவர்கள் நிம்மதி அடைய பார்ப்பார்கள். இதன் மூலமாக அவர்கள் நரகத்தை அடைந்து விடுகிறார்கள் என்ற செய்தி இதன் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எம்முடைய மரண செய்தி மற்றவர்களுக்கு என்ன சொல்ல போகிறது? நான் நல்லவனா, நான் கெட்டவனாக வாழ்ந்திருக்கிறேனா என்பதனை இது எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எல்லா மக்களுடனும் நன்றாக பழகுவோம், குரோதத்தை மறப்போம், சகோதரத்துவ வாஞ்சையோடு ஒற்றுமையாக வாழ்வோம். எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அவருடைய மேலான அருட்பாக்கியங்களை குறைவில்லாமல் தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.